அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்களுக்கான டாரோ கார்டு ரீடிங் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்காக நான் எடுத்துக்கொண்ட அட்டை வந்து தூதர் மைக்கேல் அவர்களோட கார்டுலேருந்து தான் இந்த ரீடிங் நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த அட்டை அப்படின்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, ஸோ முருகருக்கான வாசிப்பை கூட நான் இந்த அட்டையிலேருந்து தான் எடுப்பேன். அதனால நான் இந்த கார்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரீடிங் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி எடுக்கப்பட்ட அட்டைகள் மொத்தம் 3. ஓகே, இது எதுக்கு 3 அப்படின்னா, உங்களோட இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இதற்காக எடுக்கப்பட்ட அட்டைகள் தான். ஓகேவா? ஸோ உங்களோட இறந்த காலம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஸ்வாட், let go, சில விஷயங்களை போன்னு சொல்லி நம்ம விட்டுடணும். எஸ், கண்டிப்பாக விட்டுடணும். இது ஏன் அப்படின்னா, உங்களோட கடந்த காலங்களில் ஏதாவது சில சங்கடங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம், ஏதாவது சவால்கள் உங்களுக்கு இன்னே வந்திருக்கலாம். இப்போ அந்த சவால்கள் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த நிகழ்காலத்தில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த வாசிப்பை பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்போ ஒரு பலம் பொருந்திய நபராக நீங்கள் மாறி இருக்கக்கூடும். இந்த சவால்கள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா இப்போ உங்களால் இவ்வளோ தைரியமான ஒரு மனிதராக ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம், இருக்க முடியாது. அதனால இந்த சோதனையிலிருந்து தான் இப்போ உங்களுக்கு ஒரு சாதனை கிடைக்குது அப்படிங்கிறது போல தான் இந்த கார்டு காட்டுது. அதே போல் சில பேருக்கு இப்போ நீங்கள் இருக்கிற சூழ்நிலை பிடிக்கல அப்படின்னா உங்களோட இறை சக்தி உங்க கூட தான் இருக்குது. ஓகேவா? அது உங்களோட குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏஞ்சல் ப்ரேயர் பண்ணக்கூடிய நபர்களாக இருக்கலாம், இல்லை யூனிவர்ஸாக இருக்கலாம். எதுனாலும் சரி, யார்கிட்டயாவது மனசார கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து மாறும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இப்போ ப்ரெசன்ஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது போயிடும். அதே போல் உங்களோட கடந்த கால கஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் போகிறதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. ஓகேவா? ஸ்பாட்லைட், உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுதான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நீங்களே ஒரு ஏஞ்சல். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கடந்த காலத்தில் ஏற்பட்ட துயரங்கள்லாம் இப்போ போய் நீங்களே ஒரு புது பொலிவோட ஒரு ஒளி பொருந்திய மனிதராக காட்சி அளிக்கக்கூடிய காலம் இது. ஓகேவா? ஸோ ஆன்மீகம் சார்ந்த பயணத்தில் நீங்கள் ஈடுபடலாம், இல்லை உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஓகே, ஒரு சிறந்த ஆலோசகராக, சிறந்த வழிகாட்டியாக இந்த சமூகத்தில் உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்கள் பிடிக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்த ஒரு நிலையான தொழிலை நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறது போல இருக்குது. இது சுய தொழிலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேலை பார்க்கும் இடமா இருக்கலாம், ஏதோ ஒன்று. இதுக்கு மேலே எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபர்களாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட நோக்கம் என்னன்னு தெளிவாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. படிப்பு சார்ந்து இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட திறனை வளர்த்து கொள்வதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களால் செய்ய முடியும். ஏன்னா இப்போ வந்து மனசு அந்த அளவுக்கு பக்குவ நிலையை அடைஞ்சிடுச்சு அப்படிங்கிறது போல தான் உங்கள் கார்டு வந்திருக்கு. கடைசியாக வந்திருக்க கார்டு வந்து டாகி டான். கடந்த முறை கூட இதே அட்டை தான் வந்திருக்கு, இந்த முறை கூட இது அட்டை வந்திருக்கு. இது ஏன்னு தெரியல. பைரவர் வழிபாடு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், இல்லை டாக் அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம். ஸோ இந்த அட்டை பிடிக்கும் போது தெரியக்கூடிய விஷயங்கள், பணம் சார்ந்து ஒரு வரவு இருக்குது, பயணங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ ஏதோ ஒரு சந்தோஷத்தை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஒரு உற்சாகமான நபராக நீங்கள் மாறிட்டு இருக்கீங்க, இல்லை மாறி இருப்பீங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய காலகட்டம் தான் இது. ஓகேவா?
செவ்வாய்க்கிழமை நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த 3 அட்டையிலேருந்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி தெரியுமா? இதில் வந்து பட்டாம்பூச்சி தெரியுது பாருங்க, தெரியுதா? நீல வண்ண பட்டாம்பூச்சி. ஸோ அதே போல் தான் ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நிகழலைன்னா வருங்காலத்தில் கண்டிப்பாக நிகழும். ஓகே, நீங்கள் ஒரு உண்மையாக நேசிக்கக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம். அழகாக இருக்க உங்கள் கார்டு படிக்கும் போதே ஒரு நம்பிக்கை ததும்பக்கூடிய மனிதர்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. தெளிவான நபர்களாக இருப்பீங்க. ஆன்மீகம் சார்ந்த அறிவு நிறைய இருக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு மைனஸாக எனக்கு தெரிகிற விஷயங்கள் அந்த கார்டு படிக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெளிப்படையாக உங்கள் உணர்வுகளை அதிகமாக யாருக்கிட்டையும் பகிர மாட்டீங்க. எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே போட்டு வச்சுப்பீங்க அப்படிங்கிறது போல இருக்குது. ஸோ நீங்கள் யார்கிட்டயாவது மனம் திறந்து பேசுகிறதா இருந்தால் பேசலாம். ஆனால் பகிரக்கூடிய விஷயங்கள் வந்து பாதுகாக்கக்கூடிய மனிதர்களான்னு பார்த்து அவங்க வந்து அதுக்கு ஏற்றமான நபரா அப்படின்னு பார்த்துட்டு பேசுங்க. சில நேரங்களில் நீங்கள் மனசு விட்டு பேசுறது அவங்க வேறு யார் யார்கிட்டயாவது சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும், உங்களோட ஒத்த சிந்தனை உள்ள நபர்களிடம் தான் நீங்கள் பேசுவீங்க அப்படிங்கிறது போல தான் இந்த கார்டில் இருந்து ரெசனேட் ஆகுது. ஸோ பாருங்கள், மனசு விட்டு யார்கிட்டயாவது பேசணும்னா தாராளமாக பேசலாம். அதே போல் சில விஷயங்களுக்கு சில முடிவுகள் எடுக்கணும்னா அவதி அவதியாக எடுக்காமல் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோடு நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக போகும். ஏன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி உங்களுக்கு அவசர அவசரமாக செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாக வராது. நின்று நிதானமாக யோசிச்சு ஒரு அமைதியான மனநிலையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஓகே, இது உங்களோட திருமணம் சார்ந்து இருக்கலாம், இல்லை பொருளாதார வளர்ச்சி சார்ந்து நீங்கள் ஏதாவது முடிவுகள் எடுக்கணுமா இருக்கலாம். ஆழமான சிந்தனைக்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல் ஆராய்ச்சி சார்ந்து ஏதாவது ஒரு படிப்பை நீங்கள் தேர்வு செய்யலாம். ஸோ ஆராய்ச்சி மனப்பான்மையோட இப்போ இந்த ரீடிங் போல் டெரோ ரீடிங் எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். ஏதோ ஒன்று புதுசாக சில விஷயங்களை நான் கற்றுக்கணும், நான் என்னை எப்போவுமே புது பொலிவோடு வச்சுக்கணும் அப்படிங்கிறது போல் இருக்கவங்க கார்டு படிக்கும்போது அவ்வளோ எனர்ஜி சூப்பராக இருக்குது. ஸோ அழகாக இருக்குது. ஏதாவது ஒரு பயங்கள் இருந்தால் மட்டும் இந்த கார்டு படிக்கும்போது எனக்கு ரெசனேட் ஆகுது. உள்ளுக்குள்ளே அவங்களோட உள் உணர்வில் ஏதாவது ஒரு பயங்கள் இருந்தால் அதெல்லாம் இப்போ இந்த பட்டாம்பூச்சி போல் பறந்து போகக்கூடிய காலகட்டம் தான் இது. ஓகேவா? நீங்கள் பட்டாம்பூச்சியாக மாறிட்டீங்க. ஓகேவா? ஸோ இன்னும் அந்த புழுவில் இருக்கிற மாதிரி பயங்கள் வேணாம். அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளே நடந்திருக்குன்னு நீங்கள் நம்பணும், அதை உணரணும். ஆன்மீகம் அந்த இறையாற்றல் வந்து உங்களை அழகாக வழி நடத்துதுங்கிறது இந்த கார்டு படிக்கும்போது அழகாக இருக்குது. அதே போல் இப்போ இந்த வாசிப்பை நீங்கள் கேட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசில் ஒரு அமைதி நிலவும். எஸ், தெளிவை பிறந்திருக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நீர்நிலைகள் சார்ந்த இடமா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது போல இருக்குது. கடற்கரை சார்ந்த இடமா இருக்கலாம். இல்லை காற்று வந்து சில்லுன்னு முகத்தில் படும்போது எப்படி ஒரு உணர்வு அந்த போன்ற ஒரு இடத்துக்கு போகணுன்ற ஆசை இருக்கலாம் அப்படிங்கிறது போல தான் இந்த கார்டு படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. ஸோ ஒளி பொருந்திய நபராக நீங்கள் மாறிட்டே இருக்கீங்க. எந்த இருள்லையும் நீங்கள் சிக்கிக்கல அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கலாம். ஸோ செவ்வாய் அன்று பிறந்தவர்களுக்கான வாசிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் எத்தனை பொருந்ததுன்னு எனக்கு தெரியாது. பொருந்தக்கூடிய விஷயங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்ததை தவிர்த்துருங்க. நன்றி. பாய்.